புதுவசந்தம் டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள் ஸ்ரீ கற்பக விநாயகரை போற்றி திரு அண்ணாமலையாரை போற்றி குரு வாழ்க குரு துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குரு வழியில் உங்கள் குரு சுந்தர வடிவேன் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரி இருக்க இருக்கப்போகுது அவங்க என்ன மாதிரி வேலை செய்யலாம் என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அது இல்லாமல் அவங்க என்ன மாதிரி விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்ப்போம் ஓம் விநாயகரே பூற்றி திரு அண்ணாமலையாரே பூற்றி குருவாழ்க குருவை துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போறோம் விசாகம் அப்படின்னா குரு பகவானோட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதாரம் எடுத்த நட்சத்திரம் அப்படின்னா விசாக நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பெரிய சிறப்பே உண்டு இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட துலாம் ராசி அதிபதி சுக்கிரன் சுக்கிரனோட அந்த துலாம் ராசியில் இருக்கிற விசாக நட்சத்திரம் சுக்கர ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் அதோட அதான் குரு பகவானோட நட்சத்திரம் பாருங்க எவ்வளோ அம்சமாக இருக்குன்னு இன்னொரு விஷயம் பாருங்க முருகன் அவதாரம் எடுத்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஸோ இவ்வளவு ந இந்த மா இவ்வளவு அற்புதமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் விசாக நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் எந்த பேஷியாலிட்டியும் பார்க்கப்படா பார்க்க மாட்டாங்க பாகுபாடு யாரிடத்திலும் பாகுபாடு பார்க்காம நேர்மையாக உண்மைய உண்மையாக பழகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பான குணமாக இருக்குது ஆமா அதே தன்னடக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு தெரிஞ்சிருந்தாலும் தன்னடக்கமாக பேசக்கூடிய ஒரு பண்பு இவங்கள்ட்ட உண்டு அது மட்டும் இல்லாமல் தோற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு பொழிவாக இருக்கக்கூடிய அமைப்பு யாரை பார்த்தாலும் அவங்கள பார்த்தோன்னே ஒரு மரியாதைக்குரியவராக தோற்றமளிப்பார் தோற்றமே அப்படி தான் இருக்கும் வேத சாஸ்திரங்கள் ஜோதிடங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறவர் தான் நம்ம விசாக நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுத்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் அதே போல் சத்தியத்தையும் உண்மையும் அடிக்கடி பேசக்கூடியவர்கள் சாஸ்திரத்தில் உள்ள சத்தியங்களையும் உண்மையையும் அடிக்கடி பேசக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் யார் என்ன சொல்ல வர்றா என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு ஆமா பெற்றோர்களிடத்தில் அளவு கிடந்த பாசம் இருக்கும் ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு செலுத்துவாங்க ஆன்றோர் சான்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பளிக்க கூடியவங்க அவங்க கூடவே பயணம் செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் மனதளவில் சிறிதும் கலக்கம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லணும் அதே போல பாத்தீங்கன்னா பல வழிகளில் பொருளீட்டும் வாய்ப்பு இவங்களுக்கு நிறையவே கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் இவங்க இருக்கும் வீண் விவாதங்கள்ல இவங்க செயல்பட மாட்டாங்க இப்படிப்பட்டவர்கள் தான் விசாக நட்சத்திரக்காரர்கள் இதனை எஸ்பெஷலியா இன்னமும் டீப்பாக விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் முதல் பாதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றாம் பாதம் செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்த பாகம் இந்த பாகத்தில் உள்ளவங்க எப்படின்னா இறக்க குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க அதே நேரத்தில் கம்பீரமாக இருக்கக்கூடியவர்கள் கம்பீரமான தோற்றம் கம்பீரமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் அப்படின்னு தான் இவங்கள நம்ம சொல்லணும் அதே போல் எப்பேற்பட்ட துன்பத்தை கண்டும் கண் கலங்காதவர்கள் மன உறுதியோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் துணிச்சலும் செயல் வீரமும் இவங்களுக்கே உண்டானது எப்பேற்பட்ட தீமை செய்பவராக இருந்தாலும் அவர்களை மன்னிக்கும் ஆற்றல் உண்டு மன்னிக்கக்கூடிய மனப்பக்கமும் இவர்களுக்கு உண்டு இவர்களை நம்பி யாரும் ஏமாற்றதாக சரித்திரமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பாகம் தாங்க விசாக நட்சத்திர முதல் பாதம் அதே போல போட்டி போட்டிகளில் கலந்துக்குவாங்க பரிசு பெறக்கூடிய வாய்ப்பு பரிசு பெற அளவுக்கு அவங்களோட முன் முயற்சி இருக்கும் படிப்பை பொறுத்தளவில் ஒரு சுமாரான ஒரு நல்ல படிப்பு இருக்கும் சகோதரர்களில் அளவுமிக்க அன்பு கொண்டிருப்பாங்க கணவன் மனைவி குழந்தைகள் மீது பார்த்திங்கன்னா ஒரு அளவு கடந்த அன்பும் பாசமும் நிறைந்து ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னேன் விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பெற்றது ரெண்டாம் பாதம் இந்த ரெண்டாம் பாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சுகபோக இலக்கியங்களில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்கள் கலை இலக்கியங்கள் கவனம் இருக்கும் அதே போல் ரொம்ப பேச்சில மற்றக்கூடிய கவர் பேச்சில கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இருக்கும் அவர் பேசினாலே அந்த பேச்சை கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும் ஆமா அந்த மாதிரி பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல் பெரிய பெரிய லட்சியங்களை கையில் எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்கள் அது வந்து எல்லாருக்கும் பயன்படு பயன்படுற வகையில் இருக்கக்கூடிய லட்சியங்களை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்ம இந்த நட்சத்திர பாதம் கொண்டவர்கள் அதே போல் புது புது ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுல ரொம்ப நேரம் செலவிடுவாங்க அதே போல் முக்கிய பிரமுகர்களில் அறிமுகம் இவங்களுக்கு ரொம்ப இலகுவாகி கிடைக்கும் கலை இலக்கியங்கள் ஆர்வம் இருக்கும் அதே போல எங்கிருந்தாலும் இவங்க செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்கள்ட இருக்குது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு செல்வாக்க மதிப்பு மிக்க தான் இருக்காங்க எக்காரத்தை கொண்டும் இவங்க எடுத்த முயற்சியை உழைப்பை எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாதவர்கள் அப்படின்னே சொல்லணும் அந்த அளவுக்கு இந்த நட்சத்திர பாதம் ரொம்ப சிறப்பு பெற்றதாகவே இருக்குது அதே போல் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அனுபவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா துறைகளையும் ஈடுபடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா புதனோட ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் பிறந்தவங்க கல்வி படிப்பு அறிவியல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க நல்லா படிச்சிருப்பாங்க மதிநுட்பம் இருக்கும் அதே போல் வித்தியாசமான கோணங்களில் சிந்திக்கக்கூடியவர்கள் வேறு வேறு கருத்துக்களையும் உள்வாங்கி அந்த கருத்துக்களின் உண்மைத்தன்மையை அறியக்கூடியவர்களாக இங்கே இருப்பாங்க வாழ்க்கையில அடித்தட்டில் பிறந்திருந்தாலும் நடுநிலையான வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே அமையும் அப்படின்னே சொல்லணும் கடந்த காலத்தில் நடந்த அனுபவங்களையும் கடந்த காலத்தை மறக்க மாட்டாங்க கீழிருந்து மேலே போனாலும் கீழே எந்த நிலையில் இருந்தோம் அப்படிங்கிறத இருக்கையில் அடிக்கடி ஞாபகப்படுத்தி வச்சுக்கக்கூடியவர்கள் அது கேட்டால் போல நடக்கக்கூடியவர்கள் மரியாதையுடன் பழகக்கூடியவர்கள் சிறு குழந்தைக்கு மரியாதை தடைக்கூடியவர்கள் மனைவி துணைக்கு வாழ்க்கை துணை தகுந்த மரியாதையும் ஆலோசனைகளையும் வழங்கக்கூடியவர் சம உரிமையோடு நடத்தக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாம் அதே போல் ஆற்றல் மிக்கவர் மனை மறைமுக எதிரிகளை ரொம்ப ஈஸியா அடையாளம் கன்றுவார் கண்டு அவங்கள பார்த்தீங்கன்னா எப்படி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அவருக்குள்ளே இயற்கையாகவே இருக்கும் அதே நேரத்துல விசாகம் நாலாம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் பாதம் நான்காம் பாதங்கிறது சந்திரனோட நட்சத்திர பாதம் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தானோடய ஆதிக்கம் நிறைந்த பாதகம் பாதம் தான் வந்து விசாகம் நாலாம் பாதம் இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் அன்பும் கருணையும் அதிகமாக உடையவங்க எல்லாத்துக்கும் இறக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் அது மட்டும் இல்லாமல் ஆழ்ந்த சிந்தனை செய்யக்கூடியவர்கள் படைப்பாற்றல் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் தான் உருவாக்கணும் அப்படின்னு படைப்பாற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க அதே நேரத்தில் பெரிய பெரிய கூட்டங்கள்ல தனித்து நின்று பேசக்கூடியவர்கள் தனித்து நின்று காதிக்கம் காரியம் சாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் பழங்கால பொக்கிசங்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப கவனமா இவங்க இருப்பாங்க ஆமா நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இவர் குடும்பத்தை ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் இலகுவாகவும் வழிநடத்தி செல்வார் ஆமா அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை வந்து பார்த்து பார்த்து குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு சொல்ற வகையில இவர் அந்த அளவுக்கு சூப்பராக இருப்பாரு வாழ்க்கை துணை பிள்ளைகள் அனைவரிடமும் வந்து அன்பும் அன்புடனும் மகிழ்ச்சியாகவும் நினைப்பார் அதே ஒருவர் இருப்பாரு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா விசாக நாலாம் பாதத்தின் தன்மைகள் இப்போ நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னாக்க விசாகத்துக்குனே பொதுவா என்ன மாதிரி தொழில்கள் செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரி தொழில்கள் இவங்களுக்கு அமையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொண்டு நிறுவனங்கள் நடத்துறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க தொண்டு நிறுவனங்கள்ல நிறைய செயல்படுவாங்க சொந்தமாக தொண்டு நிறுவனம் வச்சுருப்பாங்க இல்லைன்னா தொண்டு நிறுவனங்களில் இவங்க பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதியா இருப்பாங்க கோர்ட்டுல நீதிபதியா இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது லோக்கல்னா பொலிட்டீஷியன்ல தலைவர் பஞ்சாயத்து போட்டு தலைவர் இந்த மாதிரி வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறைய இருக்கு இவங்க ரொம்ப அது மட்டும் இல்லாம ரொம்ப ஆர்வம் எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வமா இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ஆர்வம் நிறைய இருக்கும் ஆமா வீடு கட்டுற துறையில இவங்க இருப்பாங்க அதே போல் விமானம் கப்பல் போக்குவரத்து துறைகளில் இவங்க அதிகம் அதிகமாக இருக்கும் துறைகளில் வேலை செய்வாங்க சர்வதேச வர்த்தகங்களில் இருப்பாங்க பழக்கடை வச்சுருக்கிறது பல வியாபாரம் செய்கிறது பல உற்பத்தி துறை அதே போல் மதிப்பீடு செய்கிறது வணிகம் பொன் வணிகத்துறையில் இருக்கிறவங்க திரைப்படம் தொலைக்காட்சி இதெல்லாம் இவங்க நடிகர் நடிகைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அடுத்து விளம்பரங்களில் நடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு அது ஒரு பொருத்தமான துறையாகவே இருக்குது ரத்தின கல் தயாரிப்பு வாசனை தெரியின தயாரிக்கிற தொழிற்சாலைகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு அதில் வேலை செய்கிற வாய்ப்பு அடுத்து பார்த்திங்கன்னா மொழி பெயர்ப்பாளர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆசிரியர் பணி அப்படிங்கிறது இவங்க நிறைய பேர் ஆசிரியர் பணி இவங்களுக்கு கிடைக்கும் பிறருக்கு கற்பித்தல் அப்படிங்கிற தொழிலில் இவங்க நிறைய இருப்பாங்க மருத்துவ துறையில் இருப்பாங்க காப்பீட்டு துறையில் இருப்பாங்க வங்கிகளில் வேலை கிடைக்கும் வங்கி சார்ந்த துறைகளில் வேலை கிடைக்கும் மருந்து கடை வச்சுருப்பாங்க மெடிக்கல் ஸ்டோர்ஸ் ரியல் எஸ்டேட் துறையில் கால் பதிப்பாங்க அது மட்டும் இல்லாமல் பாதுகாவலர் தரகர் வேலைகள் இதெல்லாம் இவங்க செய்வாங்க ஆயுர்வேத மருத்துவம் செய்கிறதுல இவங்க கொஞ்சம் கெட்டிக்காரராகவே இருப்பாங்க ஆயுர்வேத மருத்துவம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு கைவந்த கலையாகவே இருக்கும் இவங்களுக்கு வயதிற்கேற்றார் போல எந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் ஏற்படும் பெண்களாக இருந்தாக்க கரு பை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் அல்சர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது சிறுநீரகத்தில் கல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆமாம் இதுதான் அவங்களுக்கானது மற்றபடி வேற எதுவும் பெரிய நோய்கள் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்போ என்னன்னா சுவர் சார்ந்த விஷயங்கள் இருக்குது அடிக்கடி மயக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு வரும் இதுகளுக்கெல்லாம் சரியான உணவு முறை பழக்க வழக்கத்தின் மூலமா சரி செஞ்சுக்கிறதும் உடல் மீது அக்கறை செலுத்துறதுனால சரி செஞ்சுக்கலாம் வயதிற்கேட்டால் போல் இது இந்த விதமான உறுப்புகள் சார்ந்த உணவுகளை எடுத்து உண்பதுனால இதுல இருந்து விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னே சொல்லணும் ஆமா இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ரீ முருக பெருமானை வழிபட வழிபட இவங்கள் வாழ்க்கை வளமாகும் என்றும் பேரும் புகழோடும் செல்வாக்கூடும் கௌரவமாக நல்ல குடும்பம் நல்ல அமைதியான குடும்பம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு பொன் பொருள் செல்வத்தோடு செல்வ வாழ்வதற்கு முருகபெருமான் அருள் பொய்வார் இது முருகபெருமான் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் முருகபெருமானையே இருகப்பற்றுக் கொள்வதால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்றும் வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றியில் சந்திக்கக்கூடும் மிகப்பெரிய ஆன்மீக நண்பர்கள் உதவியா உதவிகள் ஆன்மீக நண்பர்களின் உயிர் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னே சொல்லணும் அதனால் முருகபெருமானை வழிபட வழிபட வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி அப்படின்னே சொல்லணும் மேலும் உங்கள் நட்சத்திரம் சார்ந்த தகவல்களை கூடுதலாக தெரிந்து கொள்ள வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குறிச்சுந்தரவிடிவி நன்றி வணக்கம்